மொழியின் விழி, இனத்தின் ஒளி, கலையில் முன்னோடி,
ஓடினாள் ஓடினாள் வாழ்க்கையின் ஓரத்திற்கே ஓடினாள்.
கழக கண்மணிகளாம் என் அன்பு உடன்பிறப்புகளே,
அரசியல் தலைவன்,
தம்பி உடையான் கடைக்கு அஞ்சான் என்பதை.
மு. கருணாநிதி என்னும் நான்
இலக்கிய புலவன்,
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள், கருணாநிதியினுடைய வழித்தோன்றல்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள்.
என்றும் முதல்வன்.
ஒரு கருணாநிதி போனாலும் பல கருணாநிதிகள் நிச்சயமாக.
முத்தமிழறிஞர் கலைஞரின் நெஞ்சுக்கு நீதி, தமிழ் தலைவனின் வரலாறு.
விண்முட்டும் திருவள்ளுவர் சிலையினை குவிந்திருந்த லட்சக்கணக்கான தமிழ் பெருங்குடி மக்களின் வாழ்த்துக்களுடன் நான் திறந்து வைத்தேன். விழாவினை நேரில் கண்ணுற்றோர் வாழ்வில் பெரும்பேறு பெற்றோர் எனும் அளவிற்கு எழுச்சி கோலம் பூண்டிருந்தது அந்த விழா. கண்ணொளி கொண்ட தமிழரெல்லாம் கண்டுகளித்த காட்சி. செவிப்பறை சிறிதும் பழுதுபடாத தமிழனெல்லாம் கேட்டு இன்புற்ற நிகழ்ச்சி. இதயமுள்ள தமிழனெல்லாம் உணர்ச்சியால் உந்தி எழுந்து குதித்திட்ட எழுச்சி. ஆம், முக்கடலும் தம் அலை இதழ்களால் முத்தமிட்டு வயங்கும் குமரி கடற்கரையில் முப்பால் யாத்த ஞானத்தமிழ் ஐயன் திருவள்ளுவருக்கு விண்முட்டும் சிலை வடித்து அதை திறந்து வைத்திடும் வாய்ப்பு அமைந்ததே. அந்த வாய்ப்பு என் வாழ்நாளில் என் நினைப்புக்கும் உழைப்புக்கும் கிடைத்த வரமல்லவா? அந்த சிலை திறப்பதற்கான பொத்தானை அழுத்திய போது என் விரல் என்னை அறியாமல் அசைவற்று போனது மட்டுமல்ல, என்னையே நான் மறந்துவிட்டேன். அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் ஒருவருக்கொருவர் மனிதாபிமானத்தோடு பழக வேண்டும். வெறுப்புணர்வோடு பேசிக்கொள்ளக்கூடாது. பண்பாடு அரசியல் கட்சிகளிடையே வளர வேண்டியது மிகவும் முக்கியம். இந்தியாவில் மற்ற மாநிலங்களில், டெல்லியில் இப்படித்தான் அரசியல் மேடைகளில் எதிரெதிர் கொள்கைகளை விமர்சிக்கும் தலைவர்கள் தனியாக சந்திக்கும் போது எந்த அளவிற்கு பழகுகிறார்கள் என்பதையெல்லாம் நான் பலமுறை கூறியிருக்கிறேன். உதாரணமாக திமுக கழகத்திற்கும் அதிமுகவிற்கும் இடையே பகை உணர்வு இருந்த போதிலும் அதிமுகவின் அவைத்தலைவராக இருந்த நாவலருக்கு 2000 ஆண்டு ஜனவரியில் திடீர் மாரடைப்பு ஏற்பட்டு அப்பல்லோ மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருந்த போது அவர் அதிமுகவின் அவைத்தலைவர் என்று எனக்கு தெரியவில்லை. அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் அவைத்தலைவராக பொதுச் செயலாளராக இருந்ததுதான் என் நினைவுக்கு வந்தது. செய்தி கேள்விப்பட்டதும் உடனடியாக மருத்துவமனைக்கு சென்று நாவலரை பார்த்தேன். அவருக்கு சிகிச்சை அளித்த மருத்துவர்களை அழைத்து அவரது உடல்நலம் குறித்து கேட்டறிந்தேன். மருத்துவமனையில் நாவலருடன் இருந்த அவரது துணைவியாரையும் புதல்வரையும் இளவலையும் கண்டு நாவலரின் உடல்நலம் குறித்து விசாரித்து விட்டுத்தான் டெல்லியில் நடைபெற்ற தேசிய வளர்ச்சிக் குழு கூட்டத்தில் கலந்து கொள்ளச் சென்றேன். அங்கிருக்கும் போதே நாவலர் மறைந்து விட்டார் என்ற செய்தி எனக்கு கிடைத்தது. உடனடியாக விமானத்தை பிடித்து சென்னைக்கு திரும்பினேன். விமான நிலையத்திலிருந்து நேரடியாக ஆழ்வார்பேட்டையில் இருந்த நாவலர் இல்லத்துக்கு சென்று அவரது உடலுக்கு இறுதி அஞ்சலி செலுத்தினேன். என்னுடன் ஆற்காடு வீராசாமி, துரைமுருகன், ஆலடி அருணா, தமிழ்குடிமகன், அப்போது மேயராக இருந்த தம்பி ஸ்டாலின், சைதை கிட்டு ஆகியோர் உடன் வந்தனர். பிறகு என் இல்லம் திரும்பியவுடன் நாவலர் மறைவு குறித்து இரங்கல் செய்தியினை எழுதி முரசொலி அலுவலகத்திற்கு அனுப்பிவிட்டுத்தான் தூங்கச் சென்றேன். அந்த இரங்கல் செய்தியில் நாவெல்லாம் தமிழ் மணக்க, செவியெல்லாம் தமிழ் மணக்க, சிந்தையெல்லாம் தமிழ் மணக்க அன்று மேடையேறிய நாவலர் என் நண்பர் தன்மான இயக்கத்தின் தூண் சாய்ந்து விட்டதே என தமிழகம் புலம்பிட மறைந்து விட்டார். அவர் புகழ் வாழ்க, அவர் பரப்பிய பகுத்தறிவு வெல்க என்று குறிப்பிட்டிருந்தேன். முல்லை பெரியாறு மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் உற்பத்தியாகி மேற்கு நோக்கி ஓடி கேரள மாநிலத்தில் இடுக்கி மாவட்டத்தில் நுழைந்து பின் அரபிக்கடலில் கலக்கின்ற ஒரு நதி. தென்மேற்கு பருவக்காற்றின் மூலம் அதிகமான மழை நீரை பெற்று பெருத்த வெள்ளத்தை கடலுக்கு கொண்டு செல்லும் ஆறுகளில் அது மிகவும் முக்கியமானது. இடுக்கி மாவட்டத்தில் அந்த ஆற்றின் நீர் குறைவாக பயன்படுவதால் மீதி இருக்கின்ற பெருத்த வெள்ளம் வீணாக கடலில் கலந்து விடுவதை தடுத்து நிறுத்தி தமிழ்நாட்டில் வறட்சியின் பிடியில் ஆண்டாண்டு காலமாக சிக்கிக்கொண்டு விவசாயத்திற்கும் குடிநீருக்கும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் அன்றைய ஒன்றுபட்ட மதுரை மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்ட மக்களுக்கு கொடுக்க முடியுமா என்று அந்த காலத்தில் நம்மை ஆண்டு கொண்டிருந்த ஆங்கிலேய அரசு சிந்தித்தது. மேற்கு நோக்கி ஓடிக்கொண்டிருக்கும் முல்லை பெரியாறு நீரை அணை கட்டி தடுத்து நிறுத்தலாம், அந்த அணையில் தேங்கி நிற்கும் நீரை மலைகளை குடைந்து குகை வழி மூலம் கிழக்கே திருப்பலாம், அந்த நீரை மதுரை, ராமநாதபுரம் மாவட்டங்களுக்கு அளிக்கலாம் என்று முடிவெடுத்து 1895ஆம் ஆண்டு லார்டு பென்னிகுயிக் என்ற வெள்ளைக்கார பொறியாளரால் முல்லை பெரியார் அணை கட்டி முடிக்கப்பட்டது. முல்லை பெரியார் அணை கட்டி முடிக்கப்பட்ட 1895ஆம் ஆண்டு முதல் எந்த விதமான பிரச்சனையும் இன்றி 152 அடி வரை அணையில் தண்ணீர் தேக்கப்பட்டு விவசாயிகளுக்கு நல்ல முறையில் தண்ணீர் வழங்கப்பட்டு வந்தது. 1979ஆம் ஆண்டு தான் முல்லை பெரியார் அணையை குறித்த பிரச்சனையே உருவானது. கேரளத்தில் சில அரசியல்வாதிகளும் பத்திரிகையாளர்களும் சேர்ந்து கொண்டு ஒரு புரளியை கிளப்பினார்கள். அதாவது முல்லை பெரியார் அணை கட்டி முடித்து 86 ஆண்டுகள் ஆகப் போகிறது. அணை மிகவும் பழமையாகிவிட்டது, உடையும் அபாயம் இருக்கிறது. அப்படிப்பட்ட நிலை உருவாகுமானால் இடுக்கி மாவட்டமே அழிந்துவிடும் என்றெல்லாம் பத்திரிகைகளில் எழுதியும் பொதுக்கூட்டங்களில் பேசியும் ஒருவித பீதியை மக்கள் மனதில் கிளப்பிவிட்டார்கள். இதன் விளைவாக இந்த பிரச்சனை சட்டமன்றத்திலும் எதிரொலித்தது. விளைவு, பிரச்சனை மத்திய நீர்க்குழுமம் வரை சென்றது. அன்றைய தினம் மத்திய நீர்க்குழுமத்தின் தலைவராக இருந்த டாக்டர் KC Thomas அவர்களும் அவர் குழுவினரும் முல்லை பெரியார் அணையை பார்வையிட்ட பின் the dam is safe and there is no need for panic என்று கூறினார். அதாவது அணை பாதுகாப்பாக இருக்கிறது, எனவே கவலையடைய தேவையில்லை என்று கூறினார்கள். இருந்தாலும் அணைக்கு கீழே வாழும் கேரள மக்களின் அச்சத்தை போக்கும் வகையில் அணையின் வடிவமைப்பை பலப்படுத்தலாம், அப்போது இந்த அணை புத்தம் புதிய அணை போல் வலுவாக நீண்ட காலத்திற்கு இருக்கும் என்று சில யோசனைகளையும் கூறினார். இந்த யோசனையை தமிழக அரசும் ஏற்றுக்கொண்டு அணையை பலப்படுத்தும் பணியை செய்வதாக ஒப்புக்கொண்டது. அணையை பலப்படுத்தும் பணியை 3 கட்டமாக பிரித்தார்கள். அதாவது அவசர கால நடவடிக்கைகள், இடைக்கால நடவடிக்கைகள், நீண்ட கால நடவடிக்கைகள் என்று எந்தெந்த வேலைகளை எந்தெந்த காலகட்டத்தில் செய்ய வேண்டும் என்று தெளிவாக குறிப்பிட்டுவிட்டு, இப்பணிகள் முடியும் வரை முல்லை பெரியார் அணை நீர்மட்டத்தை 136 அடிக்கு மேல் உயர்த்தக்கூடாது என்றும் அந்த ஒப்பந்தத்தில் அறிவுறுத்தப்பட்டது. எனினும் அவசரகால நடவடிக்கைகள் மூலம் செய்ய வேண்டிய பணிகளும் இடைக்கால நடவடிக்கையாக செய்ய வேண்டிய பணிகளும் முடிவுற்றதும் அணையின் நீர்மட்டத்தை 136 அடியிலிருந்து 145 அடி வரை உயர்த்தலாம் என்றும் ஒப்பந்தத்தில் போடப்பட்டது. மத்திய நீர்க்குழுவின் வழிகாட்டுதலை ஏற்று ஒப்பந்தத்தில் தமிழ்நாடு அரசு கையெழுத்திட்டு பின் ஒவ்வொரு பணியை நிறைவேற்றும் போதும் நம்முடைய பொறியாளர்கள் கேரள மாநில பொறியாளர்களின் ஒப்புதலை பெற்றே 2 கட்ட பணிகளையும் வெற்றிகரமாக முடித்திருக்கிறார்கள். அவசர இடைக்கால நடவடிக்கை பணிகள் முடிந்ததும் அணையின் நீர்மட்டத்தை 136 அடியிலிருந்து 145 அடி வரை உயர்த்தலாம் என்று ஒப்பந்தத்தில் விதி இருந்தும் அப்படி உயர்த்துவதற்கு கேரள அரசு மறுத்தது. முல்லை பெரியார் அணை பலவீனமாக இருக்கிறது என்று கேரள அரசும், இல்லை இல்லை பலமாக இருக்கிறது என்று தமிழக அரசும் பல ஆண்டு காலமாக பட்டிமன்றம் நடத்தி கொண்டிருக்கின்றன. இங்கே ஒரு கேள்வி எழலாம். இரண்டு அரசுகளுக்கிடையே மத்திய நீர்க்குழுவின் முன்னிலையில் ஏற்பட்ட ஒப்பந்தப்படி தமிழ்நாடு அரசு அவசர இடைக்கால நடவடிக்கை பணிகளை முடித்ததும் ஏன் நீர்மட்டத்தை உயர்த்தக்கூடாது, எதற்காக கேரள அரசிடம் போய் கேட்டுக்கொண்டிருக்க வேண்டும் என்று ஒரு கேள்வி எழலாம். 1886ஆம் ஆண்டு ஒப்பந்தப்படி அணை தமிழ்நாடு அரசு வசம் தானே இருக்கிறது, பின் ஏன் இந்த போராட்டம் என்று ஒரு கேள்வியை கேட்கலாம். இந்த கேள்வியில் உண்மையும் இருக்கலாம், ஆனால் பதில் கசப்பானது. 1979க்கு முன் முல்லை பெரியார் அணை நம்மிடம் மட்டுமே இருந்தது. ஆனால் அதன் பின்னர் அணையின் இயக்கம், அணையின் பாதுகாப்பு, பாதுகாக்கின்ற காவலர், பிறகு படகுத்துறை, தேக்கடி பகுதியில் இருக்கும் நிலப்பகுதி போன்றவைகளெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக 1979ஆம் ஆண்டிற்கும் 1988ஆம் ஆண்டிற்கும் இடைப்பட்ட காலத்தில் கேரள அரசின் கைக்கு போய்விட்டது.
1979ற்கு பிறகு முல்லை பெரியாறு அணையின் உரிமைகள் எல்லாம் கேரளத்திற்கு விட்டுக் கொடுத்தது அதிமுக ஆட்சியின் கைங்கரியம். என்னுடைய தலைமையில் திமுக ஆட்சி 1989லும் 1996லும் வராமல் இருந்திருக்குமே ஆனால் முல்லை பெரியாறு அணையில் தமிழ்நாட்டுக்கு இருக்கும் மிச்ச சொச்ச உரிமையை கூட அதிமுக ஆட்சி அடியோடு கைவிட்டிருக்கும். காரணம், முல்லை பெரியாறு அணை பிரச்சனையில் அதிமுக தான் ஆண்ட காலத்தில் அத்தகைய மெத்தனை போக்கைத்தான் கடைபிடித்தது. அதற்கு ஒரு எடுத்துக்காட்டு கூற வேண்டுமேயானால், பெரியாறு பிரச்சனை குறித்து கேரள முதல்வருக்கு தமிழக முதல்வராக 1991 முதல் 1996 வரை இருந்த ஜெயலலிதா 5 ஆண்டுகளில் எழுதிய கடிதம் ஒன்றே ஒன்றுதான். ஆனால் நான் முதலமைச்சராக இருந்த 1996 முதல் 2001 வரையிலான காலகட்டத்தில் நான் எழுதிய கடிதங்களின் எண்ணிக்கை 17. அதற்கு முன்பு 1989, 1991 நான் முதல்வராக இருந்தபோது எழுதிய கடிதங்களின் எண்ணிக்கை 2. ஆக மொத்தம் 19. ஜெயலலிதா அமைச்சரவையில் பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்தவர் இதற்காக எழுதிய கடிதங்களின் எண்ணிக்கை 1 மட்டுமே. ஆனால் எனது அமைச்சரவையில் பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்த தம்பி துரைமுருகன் எழுதிய கடிதங்களின் எண்ணிக்கை 10. அமைச்சர்கள் அளவில் கேரளாவுடன் அப்போது நடைபெற்ற பேச்சுவார்த்தைகள் என்னுடைய ஆட்சியில் 2 முறை, ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் ஒரு முறை கூட இல்லை. முதலமைச்சர் அளவில் நடைபெற்ற பேச்சுவார்த்தைகள் என்று எடுத்துக்கொண்டால் என்னுடைய ஆட்சி காலத்தில் ஒரு முறை, ஜெயலலிதா காலத்தில் ஒரு முறை கூட பேசப்படவில்லை. இதையெல்லாம் மனதிலே கொண்டுதான் திராவிட முன்னேற்ற கழகம் கண்டன கூட்டங்களை நடத்திட முடிவெடுத்தது. முல்லை பெரியாறு பிரச்சனை தமிழகத்திற்கும் கேரளாவிற்கும் இடையே பல ஆண்டு காலமாக நீடித்து வருகின்ற ஒரு பிரச்சனையாகும். திமுக கழகம் எவ்வப்போதெல்லாம் பதவி பொறுப்புக்கு வருகிறதோ அப்போதெல்லாம் அதிலே ஒரு தீர்வு காண்பதற்காக முயற்சி எடுத்துக்கொள்ளும். அந்த வகையில் 2000 ஆண்டு ஏப்ரல் 5ஆம் தேதி அன்று முல்லை பெரியாறு பிரச்சனை குறித்து கேரள முதலமைச்சர் திரு E.K. Nayanar அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்காகத்தான் திருவனந்தபுரம் சென்றேன். அங்கே கேரள முதல்வர் நாயனார் அவர்கள் எங்களை வரவேற்றார். பேச்சுவார்த்தையின் போது நான் ஆற்றிய உரை வருமாறு: பெரியார் அணை பிரச்சனை தொடர்பாக விவாதித்து தீர்வு காண்பதற்காக நீண்ட இடைவெளிக்கு பின் இன்று இங்கு நாம் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த கூட்டம் இந்த பிரச்சனையில் தீர்வு காண்பதற்கு வழிவகுக்கும் என்று மிகுந்த நம்பிக்கை கொண்டுள்ளேன். தமிழகமும் கேரளாவும் அண்ணனும் தம்பியும் போல உறவுடைய நீண்ட வரலாற்றை கொண்டுள்ள மாநிலங்கள். 1886 முல்லைப் பெரியார் ஒப்பந்தம், 1970 நீர் மின் திட்ட ஒப்பந்தங்கள், 1970 பரம்பிக்குளம் ஆழியார் திட்ட ஒப்பந்தம், கோவை மாநகருக்கு குடிநீர் வழங்கும் சிறுவாணி ஒப்பந்தம் ஆகியவைகளில் இரண்டு மாநிலங்களும் வழங்கிய ஒத்துழைப்புகள் இதற்கு ஆதாரமாகும். முதற்கட்டமாக பெரியார் அணை நீர் அளவை 145 அடிக்கு உயர்த்தவும், தடுப்புச் சுவர் மற்றும் பேபி அணை பலப்படுத்துதல் பணி முடிவடைந்தவுடன் நீர் அளவை 152 அடிக்கு உயர்த்தவும் தமிழ்நாட்டை அனுமதிக்க வேண்டும் எனவும், தடுப்புச் சுவர் கட்டுவதையும் பேபி அணை பலப்படுத்தும் பணியையும் விரைந்து முடிக்கும் வகையில் முழு ஒத்துழைப்பு நல்குமாறும் மாண்புமிகு கேரள முதலமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன் என்று கூறினேன். அதை பற்றி சட்டப்பேரவையில் பொதுப்பணித்துறை அமைச்சர் என்ற முறையில் துரைமுருகன் படித்த அறிக்கையில் முல்லை பெரியார் அணை பிரச்சனைக்கு உச்சநீதிமன்றம் மூலமாக பரிகாரம் காண்போம் என்று தெரிவித்தார். பெரியார் அணையின் உயரத்தினை 136 அடியிலிருந்து 152 அடியாக உயர்த்துவதற்கு கேரள அரசு உடன்படாததை தொடர்ந்து தமிழக விவசாயிகள் சங்கத்தினரும் மக்களில் ஒரு பகுதியினரும் போராட்டம் நடத்த முற்பட்டனர். அந்த போராட்டத்தை அமைதிப்படுத்துமாறு கேட்டுக்கொண்டு எனக்கு கேரள முதலமைச்சர் நாயனார் அவர்கள் 2000 ஆண்டு ஏப்ரல் 24ஆம் தேதி என்று ஒரு கடிதம் எழுதினார். அந்த கடிதத்திற்கு உடனடியாக நான் எழுதிய பதிலில் பெரியார் அணையின் உயரத்தை 145 அடியாக உயர்த்துவதற்கு நமது நாட்டிலேயே மிக உயர்ந்த தொழில்நுட்ப அமைப்பாகிய மத்திய நீர்க்குழு வழங்கிய ஆலோசனைகளை கேரள அரசு எந்தவித காரணமுமின்றி எடுத்த எடுப்பிலேயே பிடிவாதமாக ஏற்க மறுத்ததினால் இப்பிரச்சனையில் நமக்கிடையே ஒருமித்த முடிவு ஏற்படாமல் போனது முற்றிலும் எதிர்பாராததாகும். இந்த பிரச்சனையில் கேரள அரசின் பிடிவாத நிலை எனக்கு முற்றிலும் ஏமாற்றத்தையும் வருத்தத்தையும் அளித்துள்ளது. நீண்ட காலமாக இருந்து வரும் இப்பிரச்சனையில் இத்தகைய பிடிவாத நிலையுடன் நடைபெறும் பேச்சுவார்த்தை எந்த ஒரு முடிவுக்கும் வழிவகுக்காது. எனவே பேச்சுவார்த்தையின் முடிவினை உச்சநீதிமன்றத்திற்கு தெரிவித்து தகுந்த நிவாரணம் கோருவதை தவிர வேறு வழியில்லை என தமிழக அரசு கருதுகிறது. தங்களுடைய கடிதத்தில் குறிப்பிட்டுள்ள தமிழக விவசாயிகள் சங்கம் ஒரு பிரிவினரின் ஆர்ப்பாட்டங்கள் ஒப்பந்தப்படி பெரியார் அணை மூலம் தங்களுக்கு கிடைக்க வேண்டிய நீதி கிடைக்காததனால் ஏற்பட்ட ஏமாற்றத்தின் விளைவினை எதிரொலிப்பதாக உள்ளது என்று கருதுகிறேன். இருந்தபோதிலும் தமிழகம் மற்றும் கேரள மாநில மக்களுக்கிடையிலே ஆரோக்கியமான உறவுகள் செழித்து வளர்வதையே எப்பொழுதும் விரும்புகிறேன். நமது இரு மாநில மக்களும் தொடர்ந்து இருதரப்பு ஒத்துழைப்புகளையும் நல்லிணக்கத்தையும் பாதுகாப்பார்கள் என்று உறுதியாக நம்புகிறேன் என்று தெரிவித்தேன்.
மூன்று பக்கமும் இன்றைக்கு எதிரிகளை அல்ல நண்பர்களால் அல்லாதவர்களை பெற்றிருக்கின்ற நாடாக ஆகியிருக்கிறது. கிழக்கே எடுத்துக்கொண்டால் கர்நாடகம் காவேரி பிரச்சனை, அங்கிருந்து வடக்கே எடுத்துக்கொண்டால் பாலாற்று பிரச்சனை ஆந்திரம், தெற்கே எடுத்துக்கொண்டால் முல்லை பெரியாறு பெரிய பிரச்சனை. இப்படி மூன்று பக்கத்திலும் பிரச்சனைக்கிடையே ஒரு தீபகற்ப நிலையிலே நாங்கள் இருக்கின்றோம் அரசியலில். இதை எங்களால் தீர்த்து கொள்ள முடியவில்லை. நான் எதையும் உங்களிடத்தில் பரிசாக கேட்கவில்லை, இவைகளைத்தான் பரிசாக கேட்கிறேன். இந்த பரிசுகளை எனக்காக அல்ல, என்னுடைய நாட்டு மக்களுக்காக. இந்தியாவிலே இன்றைக்கு இந்த நதிநீர் பிரச்சனை தீர வேண்டுமேயானால் நதிகளின் இணைப்பு ஒன்றுதான் இந்த பிரச்சனையை தீர்க்கும். நதிகளை இணைத்தால் மாத்திரமே இந்த பிரச்சனை தீரும். அதற்கு நான் உங்களை கேட்டுக்கொள்கின்றேன், என் பொன்விழா நினைவாக, என் மீது நீங்கள் வைத்திருக்கின்ற அன்பின் அடையாளமாக, இந்த பொன்விழா நினைவாக நதிகளை இணைக்கின்ற முயற்சிக்கு அடிக்கல் நாட்டுங்கள்.
திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொன்விழா ஆண்டையொட்டி கழக அமைப்புகளுக்கான தேர்தல் 1998ஆம் ஆண்டு தொடங்கி தமிழகம் முழுவதும் நடந்தது. கிளைக்கழகம், பேரூர் கழகம், ஒன்றிய கழகம், நகரக் கழகம், பகுதி கழகம், மாநகர் மற்றும் மாவட்ட கழகங்கள் வரையில் கழக அமைப்புகளின் தேர்தல்கள் படிப்படியாக நிறைவடைந்தன. இறுதியாக தலைமை கழகத்திற்கான தேர்தல் கழகத் தலைவர், பொதுச் செயலாளர், பொருளாளர் பதவிகளுக்கான தேர்தல் 2000 ஆண்டு ஏப்ரல் 8ஆம் தேதி அன்று நடைபெற்றது. அதற்காக கழக பொதுக்குழு கலைஞர் அரங்கில் நடந்தது. நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினராக இருந்த மதுரை அக்னிராஜ் அவர்கள் தேர்தல் ஆணையாளராக இருந்து தலைமை கழக தேர்தலை நடத்தினார். நானும் பொதுச் செயலாளர் பேராசிரியரும் மேடையின் எதிரே முன்வரிசையிலே அமர்ந்திருந்தோம். தேர்தல் ஆணையாளராக இருந்து தேர்தலை அறிவித்த அக்னிராசு தலைவர் பதவிக்கும் பொதுச் செயலாளர் பதவிக்கும் பொருளாளர் பதவிக்கும் வேட்பு மனுக்களை தாக்கல் செய்தவர்கள் பெயரையும் அவர்களை முன்மொழிந்தும் வழிமொழிந்தும் மனுக்களை கொடுத்தவர்களின் பெயர்களையும் படித்து போட்டி எதுவும் இல்லாத நிலையில் ஒருமனதாக தலைவர் பதவிக்கு நானும் பொதுச் செயலாளர் பதவிக்கு பேராசிரியரும் பொருளாளர் பதவிக்கு ஆற்காடு வீராசாமியும் தேர்ந்தெடுக்கப்பட்டதாக அறிவித்தார். பொதுக்குழுவின் முக்கிய தீர்மானமாக முல்லை பெரியார் பிரச்சனையில் கேரள இடதுசாரி அரசின் மக்கள் விரோத போக்கை கண்டித்து ஏப்ரல் 15, 16 ஆகிய 2 நாட்கள் தென் மாவட்டங்களில் திமுக கழகம் சார்பில் கண்டன கூட்டங்களை நடத்துவதென்று முடிவெடுக்கப்பட்டது. 2000 ஆண்டு ஏப்ரல் 17ஆம் தேதி அன்று தமிழக சட்டப்பேரவையில் எதிர்க்கட்சித் தலைவராக இருந்த திரு சோ. பாலகிருஷ்ணன் அவர்கள் காங்கிரஸ் தியாகி மறைந்த கக்கன் அவர்களுக்கு நினைவு சின்னமாக கக்கன் பிறந்த தும்பைப்பட்டி கிராமத்தில் நினைவு சின்னம் அமைக்கப்படுமா என்று கேட்டார். உடனே நான் எழுந்து எதிர்க்கட்சி தலைவர் அவர்களுடைய கருத்தின்படி கக்கன் அவர்கள் வாழ்ந்த இல்லத்தை நினைவு சின்னமாக அமைப்பதற்கு இந்த அரசுக்கு எந்த தயக்கமும் இல்லை. ஏனென்றால் தொடர்ந்து தேச தியாகிகளை கட்சி சார்பற்ற முறையில் மதித்து போற்றி அவர்களுடைய நினைவை மக்களிடத்திலே பரப்புகிற அந்த முயற்சியில் இந்த அரசு ஈடுபட்டு வருகிறது. காங்கிரஸ் அமைச்சரவையிலே அமைச்சராக இருந்த கக்கன் அவர்களுக்கு மாத்திரமல்ல, அந்த அமைச்சரவையிலே அமைச்சராக இருந்த திரு ராமையா அவர்களுடைய துணைவியார் சமீபத்திலே நான் புதுக்கோட்டை சென்றிருந்த போது தனக்கு ஒரு வீடு வேண்டும், வீடு கூட தனக்கு இல்லை என்று சொன்னபோது ராமையா அவர்களுடைய தியாகத்தையும் போற்றி பாராட்டி அவருடைய துணைவியாருக்கு ஒரு இல்லமே இந்த அரசின் சார்பாக வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போல மறைந்த காங்கிரஸ் கட்சியின் தியாகியும் முன்னாள் அமைச்சருமான கக்கன் அவர்களுடைய குடும்பத்தாருக்கும் இந்த அரசு அவர்களுடைய தேவைகளை எல்லாம் கேட்டறிந்து பல நேரங்களிலே உதவி செய்திருக்கிறது. எனவே யாரையும் மறந்து விடுகிற அரசு அல்ல இது. உலகத்திற்கு அறிவிக்கிற வகையிலே இந்த திமுக அரசினர் இதை செய்வார்களா என்று எதிர்க்கட்சி தலைவர்கள் இங்கே கேட்டார். உலகத்திற்கு அறிவிக்கிற வகையிலே கூட அல்ல, எங்களுடைய உள்ளத்திற்கு ஒரு ஆறுதல் தேடிக்கொள்ளுகிற வகையில் கக்கன் அவர்கள் வாழ்ந்த அவர் பிறந்த இல்லத்தை நினைவு சின்னமாக ஆக்குவதற்கு இந்த அரசு தயங்காது, நிச்சயமாக ஆக்கப்படும் என்று அறிவித்தேன். அறிவித்ததை பின்னர் நடத்தி முடித்தேன். இலங்கை தமிழர்கள் பிரச்சனை என்பது நீண்ட பல ஆண்டு காலமாக தொடர்ந்து இருந்து வரும் பிரச்சனையாகும். அதற்காக தமிழகத்திலிருந்து எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும் இலங்கை தமிழர்களின் நல்வாழ்வுக்காக குரல் கொடுத்து வருகின்றன. அந்த பிரச்சனையைப் போலவே தமிழக மீனவர்களை இலங்கை கடற்படையினர் தொடர்ந்து கைது செய்வதும் கொலை செய்வதும் என்ற போக்கும் பல ஆண்டு காலமாக நீடித்து வருகிறது. அதற்காகவும் நாம் பலமுறை போராட்டங்கள் நடத்தியிருக்கிறோம், மத்திய அரசை வலியுறுத்தியிருக்கிறோம். மத்திய அரசும் பலமுறை இலங்கை அரசிடம் அதை பற்றி பேசியும் தமிழக மீனவர்கள் தொடர்ந்து பாதிக்கப்பட்டு வருகிறார்கள். அந்த பிரச்சனை பற்றி எப்போது பேசினாலும் அறிக்கை விடுத்தாலும் அதிமுகவினராக இருந்தாலும் சரி, அந்த கட்சியின் தலைவராக உள்ள ஜெயலலிதாவானாலும் சரி, திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருந்தபோது கச்சத்தீவை தாரை வார்த்து விட்டது, அதனால்தான் மீனவர்கள் பாதிக்கப்படும் நிலை என்று கழகத்தின் மீது பழி போடுவதே வாடிக்கையாக கொண்டுள்ளார்கள். அந்த குற்றச்சாட்டிற்கு திமுக கழகத்தின் சார்பில் பல முறை பதிலளிக்கப்பட்ட போதும் அவர்கள் அதை காதிலேயே போட்டுக்கொள்வதில்லை. திருமதி இந்திரா காந்தி அவர்கள் பிரதமராக இருந்த நேரத்திலே தான் கச்சத்தீவினை இலங்கைக்கு தர வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது.
அப்போது அவர்கள் வெளியுறவுத்துறை அமைச்சரையும் அதிகாரிகளையும் என்னிடம் அனுப்பி விவாதிக்க செய்து, அந்த நேரத்தில் தமிழக அரசின் சார்பில் நாங்கள் எங்கள் எதிர்ப்பினை தெரிவித்த பிறகும் கச்சத்தீவினை மத்திய அரசு இலங்கைக்கு வழங்கியது. அந்த நேரத்திலே கூட தமிழக அரசின் பிடிவாதம் காரணமாக ஒப்பந்தத்திலே சேர்க்கப்பட்ட ஒரு சரத்து, தமிழ்நாட்டு யாத்திரிகர்கள் கச்சத்தீவிற்கு சென்று வரவும் தமிழக மீனவர்கள் கச்சத்தீவில் மீன்பிடிக்கவும் தடை விதிக்கக்கூடாது என்பதாகும். ஆனால் 1976ஆம் ஆண்டு திமுக ஆட்சி கலைக்கப்பட்டவுடன் பின்னர் நடைபெற்ற ஆளுநர் ஆட்சியில் கடித போக்குவரத்து பரிவர்த்தனை அடிப்படையில் அந்த சரத்துக்கள் என்ன காரணத்தாலோ எடுக்கப்பட்டு விட்டன. அந்த சரத்துக்கள் மீண்டும் இணைக்கப்பட வேண்டும் என்று தமிழக அரசின் சார்பில் வாதாடி கொண்டுதான் இருக்கிறோம். இருந்தாலும் அது அமலுக்கு வந்தவாடில்லை. தமிழக மீனவர்கள் தாக்கப்படுவது என்பது எல்லா ஆட்சி காலத்திலும் நடைபெற்று வருகிறது. இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடைபெறுகிற நேரத்தில் எல்லாம் தமிழக அரசின் சார்பில் மத்திய அரசுக்கு, குறிப்பாக பிரதமருக்கு கடிதம் எழுதுவதும், அவர்களும் நமது கடிதத்தை கண்டவுடன் இலங்கை அரசுக்கு உடனடியாக ஒரு கண்டன கடிதம் எழுதுவதும், ஆனாலும் அடுத்த சில நாட்களுக்கெல்லாம் இலங்கை கடற்படை அதே தாக்குதலை நடத்துவதும் வாடிக்கையாக இருந்து வருகிற ஒரு நடைமுறையாகும். இலங்கை தமிழர் பிரச்சனை குறித்து 2000 ஆண்டு மே மாதம் 4ஆம் தேதி அன்று சட்டப்பேரவையில் சிறப்பு கவன தீர்மானம் ஒன்று வந்தபோது நான் அதற்கு விரிவாக பதிலளித்தேன். மத்திய அரசுக்கு, வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு நான் எழுதிய கடிதத்தை எல்லாம் படித்து காட்டினேன். யாழ்ப்பாணம் தீபகற்ப பகுதியில் விடுதலை புலிகளுடன் நடந்த சண்டையில் இலங்கை இராணுவம் தடுமாறி வருவதையொட்டி இந்தியாவிடம் இலங்கை அரசு உதவி கேட்டதாகவும், அதற்கு பதிலாக இந்தியா ஆயுத உதவியை செய்ய ஒப்புக்கொண்டுள்ளதாகவும் சில பத்திரிகைகளில் வெளிவந்த செய்தியை அடிப்படையாக கொண்டு சட்டப்பேரவையில் பல உறுப்பினர்கள் ஒத்திவைப்பு தீர்மானங்களை கொடுத்திருந்தார்கள். அப்போது பிரதமராக இருந்த திரு வாஜ்பாய் அவர்கள் என்னை உடனடியாக டெல்லிக்கு இலங்கை தமிழர் பிரச்சனை குறித்து விவாதிப்பதற்காக வரச் சொல்லி தகவல் கொடுத்தார். நான் டெல்லி செல்வதற்கு முன்பாக 5ஆம் தேதி அன்று தமிழக சட்டப்பேரவையில் கொண்டு வரப்பட்ட ஒத்திவைப்பு தீர்மானங்களுக்கு விரிவாக பதிலளித்தேன். அப்போது நான் பேசும்போது தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் எந்த தீவிரவாத அமைப்பாக இருந்தாலும் அவருடைய வன்முறைகளுக்கோ தீவிரவாத செயல்களுக்கோ இடமில்லை. அதில் தமிழக அரசு மிகுந்த கண்காணிப்பாக இருக்கும். அதே சமயத்தில் இலங்கையிலே தமிழர்களை பலி வாங்கிட, தமிழர்களை கொன்று குவித்திட இந்தியாவோ இந்திய இராணுவமோ ஆயுத தளவாடங்களோ காரணமாக இருக்கக்கூடாது என்பதுதான் என்னுடைய பலமான வலுவான கருத்தாகும் என்று கூறினேன். அன்று மாலையில் இலங்கை தமிழர் பிரச்சனை பற்றி பேசுவதற்காக பிரதமரின் அழைப்பின் பேரில் டெல்லி சென்றடைந்தேன். பத்திரிகை செய்திகளின் பேரில் பிரதமர் அவர்கள் கூட்டணி கட்சி தலைவர்களை எல்லாம் அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தினார். அதில் அப்போது மத்திய அமைச்சர்களாக இருந்த L.K. Advani, Jaswant Singh, George Fernandes, Murasoli Maran, TR Baalu, PR Kumaramangalam, Ponnusamy, Senji Ramachandran மற்றும் வைகோ உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டார்கள். இலங்கை தமிழர் பிரச்சனை பற்றி நீண்ட நேரம் நான் அங்கே பல கருத்துக்களை எடுத்து தெரிவித்த பிறகு அதற்கெல்லாம் பதிலளித்து வாஜ்பாய் அவர்கள் அரசு தரப்பிலான பதிலை கூறினார்.
இலங்கையிலே ஈழத்தமிழர்களுக்கு நல்வாழ்வு அமைய, அமைதியான வாழ்வு அமைய, அவர்களுடைய கலை கலாச்சாரம் காப்பாற்றப்பட, மொழி காப்பாற்றப்பட, அவர்களுடைய சுதந்திரம் காப்பாற்றப்பட, அவர்களுடைய உரிமைகள் காப்பாற்றப்பட அரசியல் சட்டத்திலே மாறுதல்கள் தேவை என்று அன்றைக்கு செல்வநாயகம் எழுப்பிய குரலை நாங்களும் ஒலித்து அது தொடர் குரலாக அமைந்து அதற்கு இடையிலே இலங்கை அரசு செய்த அட்டூழியத்தால் வெகுண்டெழுந்த வாலிபர்கள் ஆயுத போராட்டத்தால் தான் இதை சாதிக்க முடியும் என்று எண்ணி அதில் ஈடுபட்டு உலகத்திலே ஆயுத போராட்டத்தால் வெற்றி பெற்றவர்களுடைய தொகை குறைவு என்ற கணக்கு வந்த பிறகு அந்த முடிவு ஏற்பட்டு ஆயுத போராட்டத்திலே இலங்கை தமிழர்களுக்கு வெற்றி கிடைக்காமல் அவர்கள் வீழ்ந்து பட்டார்கள். அவர்களையெல்லாம் அடையாளாக்கி, அவர்களையெல்லாம் இரத்த சகதியிலே மிதக்க விட்டு, அவர்களை என்று அவருடைய பெண்களை எல்லாம் அனாதைகளாக திரியவிட்டு, அவருடைய வீட்டு குழந்தைகளையெல்லாம் ஏதோ கற்காலத்து மனிதர்களுடைய வீட்டு பிள்ளைகளைப் போல ஆக்கி இலங்கையிலே இன்னமும் அந்த அட்டூழியம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த இலங்கையிலே இருக்கின்ற தமிழர்களுக்கு ஒரு விடிவு காலத்தை ஏற்படுத்த வேண்டும். இன்றைக்கு பார்த்தால் இலங்கையிலே உள்ள தமிழர்கள் எப்படியெல்லாம் வேட்டையாடப்படுகிறார்கள், எப்படியெல்லாம் துன்புறுத்தப்படுகிறார்கள் என்ற செய்திகள் அடிக்கடியாக ஏடுகளிலே வருகின்றன. இவைகளை நாம் உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும். அந்த பணியை நாம் மேற்கொள்ள வேண்டும்.